உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பதிவாகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு, என்னுடைய மகத்தான மகர ராசிக்காரங்களுக்கு. இவங்களுக்கு இந்த Sani Peyarchi நடக்குது இல்லைங்களா? ஏழரை சனியிலிருந்து விலகி அந்த 3ஆம் இடத்துக்கு சனி வருகிறார். ஒரு ஜாதகத்துல சனி பகவான் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 3 ஸ்தானங்களில் ஏதாவது ஒரு ஸ்தானத்துல அந்த சனி பகவான் நின்னாவே அந்த ராசிக்காரங்கள் பெரும் புகழையும் பெரும் செல்வத்தையும் உயர்ந்த இடத்தையும் அடைவார்கள் என்பது நியதி. சனி பகவான் உங்ககிட்ட இருந்து எவ்வளவு எடுத்துக்கிட்டாரோ அவ்வளவையும் உங்ககிட்ட கேட்காம எடுத்துக்கிட்டது அவ்வளவையும் திரும்ப பல மடங்காக திருப்பி கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அப்போ இது மகர ராசிக்காரங்களுக்கு இப்ப சனி பகவான் 3ஆம் இடத்துக்கு வர்றதுனால சிறப்பு பதிவாக நான் அதை உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். கண்டிப்பாக மகரம் சிகரம் தொடும், தொட்டே தீரும். மகர ராசிக்காரங்களே, கண்டிப்பாக நீங்க ஹாப்பியா இருங்க, ஜாலியா இருங்க, நிம்மதியா இருங்க. பல வருடமாக நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டங்கள் அது ரணம், கஷ்டம் இல்ல, அது ரணம், கொடுமை, மகா மகா கொடுமை. அந்த கொடுமையை அனுபவிச்சு கண்ணுல ரத்தம் மட்டும்தான் வரல, கண்ணுல இருக்கக்கூடிய எல்லா தண்ணியும் உங்களுக்கு போயிருச்சு. மனசு நொந்து போயிட்டீங்க. ஒவ்வொருத்தரும் பக்கம் இழைச்சே போயிட்டாங்க, ஒவ்வொருத்தரும் ஊருட்டே போயிட்டாங்க, ஒவ்வொருத்தருக்கு வாழ வழி தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் சொத்தை இழந்து, தன் குடும்பத்தை இழந்து, தன் மனைவியை இழந்து, தன் மக்களை இழந்து நடைபெண வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே பதில், நீங்க நல்ல நிலைமைக்கு, நல்ல பொசிஷனுக்கு, நீங்க இழந்தது எல்லாத்தையுமே அடைந்து ஒரு செல்வந்தராக, ஒரு செல்வாக்கான நிலைமைக்கு, ஒரு சந்தோஷமான சூழ்நிலைக்கு நீங்கள் வரப்போகிறீர்கள் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்கிறேன், இறுதியாகவும் சொல்றேன். மகர ராசிக்காரங்களே, உங்களுக்கு அந்த சனி பகவான் ஆகப்பட்டது மார்ச் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாங்க 3ஆம் இடத்துக்கு. அப்போ அந்த 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி பகவான் கண்டிப்பாக உங்களை வரவேற்பு கொடுக்கிறார். அதாவது சிவப்பு கம்பளம் போட்டு உங்களை வரவேற்பு கொடுக்கிறார். ஏழரை சனியில இவ்வளவு வருஷ காலம் கஷ்டப்பட்டீங்க, கொல்லாத கொடுமைகளை நீங்க அனுபவிச்சீங்க. அந்த கொடுமைகள், அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில வந்து நீங்க வந்து சிவப்பு கம்பளம் போட்டு உங்களை வரவேற்பு கொடுக்கிற அப்படின்னா நீங்கள் உயர்ந்த அந்தஸ்துக்கு, உயர்ந்த செல்வ நிலைக்கு, ஒரு உயர்ந்த சூழ்நிலைக்கு போக போறீங்கிறதா அர்த்தம். அதனால ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தீரக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு யார் யார் மேல வம்பு, வழக்கு, கோர்ட்டு கச்சேரி பிரச்சனைகள் இருக்குதோ அந்த பிரச்சனை எல்லாமே ஃபர்ஸ்ட் தீரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தெரியும். மகர ராசிக்காரங்க எவ்வளவு கடன் பட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறது நல்லா தெரியும். நீங்க எவ்வளவு கடன் வாங்கினாலும் ஓடுல ஒளியில ஏதாவது ரூபத்துல எனக்கு பணம் வந்தா நான் கஷ்டப்படுறேன், நான் வேலை செய்யறேன், எனக்கு பணம் வந்தா உன்னுடைய கடனை முதல்ல நான் கட்டிடுவேன் அப்படின்னு இன்னைக்கும் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. அந்த பணம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அப்ப வந்து எனக்கு இன்னைக்கு நிக்கிறக்கே இடம் இல்லை, தொழில் இல்லை, நான் எப்படி சம்பாதிப்பேன் இப்படிங்கிற கேள்வி இருக்கும். ஒரு நல்ல நேர காலம் வந்தால் அந்த நேர காலத்தின் முடிவாக கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான அனுகிரகங்களும் வந்து சேரும். ஒரு கெட்ட நேரம் வந்துச்சு, உங்ககிட்ட கூடிய செல்வம், காசு, பணம், அந்தஸ்து எல்லாத்தையும் புடிக்கிட்டு போச்சு இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு நல்ல நேரம் வரும்போது அந்த பணம் எந்த ரூபத்துல வருது, எப்படி உங்களுக்கு வேலை வருது, எப்படி உங்களுக்கு பிசினஸ் வருது, எப்படி நீங்க பிசினஸ் மேன் ஆகுறீங்க அப்படிங்கிறது இந்த நல்ல நேரம் தான் தீர்மானிக்கும். அப்ப நீங்க இந்த சமயத்துல தைரியமாக தன்னம்பிக்கையோடு நம்ம வாழ்க்கையில நம்ம சாதிப்போம், சம்பாதிப்போம், நம்முடைய நிலை மாறும், நம்முடைய அந்தஸ்து நல்ல பொசிஷனுக்கு வருவோம் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் நீங்க தைரியமாக தன்னம்பிக்கையோடு இருங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க செய்ய வேண்டியது குச்சனூர் அந்த சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு இந்த மகர ராசியில பிறந்தவங்க எல்லாருமே தயவு செய்து அந்த குச்சனூர் போய் அந்த சனி பகவானை கும்பிட்டு ஃபர்ஸ்ட் இந்த Sani Peyarchi வரும்போது குச்சனூர் சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு இங்க அந்த சனி பகவானை கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக எல்லா மகர ராசிக்காரங்களும் நல்லா இருப்பீங்க. அப்ப உங்களுக்கு கடன் கண்டிப்பாக தீரும், உங்களுடைய கஷ்டமும் அதிலிருந்து விலகும். அப்போ வந்து நீங்க யாருக்கு கடன் பட்டு இருந்தாலும் அந்த கடனை கட்டிடுவீங்க. நீங்க யாருகிட்ட அந்த கடனுக்கோசரம் கேவலப்பட்டிருந்தாலும் அந்த கேவலம் கண்டிப்பாக மாறும். அது போக பார்த்தீங்கன்னா நீங்க படிக்கல, உங்களுக்கு மருத்துவம் படிப்பு படிக்கணும், அதுவுமே ஸ்ட்ரக்கை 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 போயிட்டு இருக்குன்னா இந்த பீரியட்ல அந்த மருத்துவத்தையும் கண்டிப்பாக படிச்சு முடிப்பீங்க. பிஹெச்டி பண்ண முடியல, நான் போராடி போராடி நான் தோத்து போயிட்டேன் அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக அந்த பெரிய படிப்பு நீங்க படிப்பீங்க. படிச்சு முடிச்சு உங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். அது போக உங்க வாழ்க்கையில நான் டேக்ஸ் கட்டினதே இல்லை, நான் வந்து டேக்ஸ் கட்டக்கூடிய அளவுக்கு நான் சம்பாதிக்கவே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தாலும் இந்த பீரியட்ல நீங்க டேக்ஸ் கட்டுவீங்க, ஐடி பண்ணுவீங்க, நீங்க லட்சக்கணக்கா டேக்ஸ் கட்டுவீங்க, கோடிக்கணக்கா கட்டுவீங்க. அப்படி லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா டேக்ஸ் கட்டுறீங்கன்னா உங்களுடைய வருமானம் எவ்வளவு இருக்குன்னு நீங்க நினைச்சு பாருங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு கண்டிப்பாக நீங்க நல்லா வருவீங்க. நல்ல கார் வாங்குவீங்க, நல்ல பென்ஸ் கார் வாங்குவீங்க. அது போக ஒரு ஹெலிகாப்டரே வாங்கலாம், ஒரு பிளைட்டே வாங்கலாம். இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாமே இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு வந்து கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே திருவினையாகும். உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகிறது. அப்ப அந்த திருப்புமுனை மூலியமாக எல்லாமே சக்சஸ். அப்ப பாத்தீங்கன்னா உங்களுடைய சொந்த பந்தம் உங்களுக்கு வந்து யாராரு துரோகம் பண்ணாங்களோ, யாராரு நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரமாட்டீங்க உங்களை நினைச்சாங்களோ, அவங்களுக்கு முன்னாண்ட நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா சம்பாரிச்சு சாதிச்சு பல லெவல் முன்னுக்கு வந்து அவங்களே உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இந்த பீரியடில் வரப்போகிறது. இப்ப நான் ஸ்ரீ அம்பிகை ஜோதிடம் நான் சொல்றேன், கண்டிப்பாக நீங்க நல்ல பொசிஷனுக்கு வந்துருவீங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற ஜோசியரை வந்து நீங்க நல்ல பொசிஷனுக்கு வர முடியாது, இல்லை உங்களுடைய சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னா கூட யாரையும் நம்ப வேண்டாம். அது போக உங்களுக்கு நல்ல ஆபரணங்கள், அதாவது வைரம், வைடூரியம், தங்கம், உங்க மனைவிக்கு வந்து பார்க்க போன நல்ல அந்தஸ்து, நல்ல செல்வம், நல்ல செல்வாக்கு, இது எல்லாமே வரப்போகிறது. அப்போ வந்து உங்க மனைவிக்கும் நல்ல பொசிஷன்ல வச்சிருக்கக்கூடிய அந்த அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது. அப்போ வந்து இந்த அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறவே மாறாது. அப்ப எந்த ஜோசியராகப்பட்டது உங்களை வந்து பாத்தீங்கன்னா நல்ல பொசிஷனுக்கு வரமாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலும் யாரையும் நம்ப வேண்டாம். ஸ்ரீ அம்பிகை ஜோதிடம் என்னையும் நீங்க நம்ப வேண்டாம். இந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பலனை நீங்க அனுபவிச்சே தீர்வீங்க அப்படிங்கிறது என்னுடைய வாக்கு. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்தே மாறும், உங்களுடைய நிலை மாறும், நீங்க நல்ல பொசிஷனுக்கு வரப்போறீங்க. தைரியமா இருங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேயர்களே, உங்களுக்கோசரம் இந்த பதிவை நான் ஆராய்ந்து ரொம்பவுமே கணிச்சு கணக்கு போட்டு இந்த பதிவை நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.